காட்டினில் பிறந்தவளோ அழகாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைந்தமிழிதழில் பலரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். தமிழன் தெரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான், சரியாக tamil பேசுபவனை குருகுருவென்று பார்க்கிறான். டாடி மம்மி அங்கிள் ஆன்டி என்பது கண்ணியம், அப்பா அம்மா மாமா தாத்தா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு இந்த நிலை. தாய்மொழியை போற்றுவோம். தாய்க்கும் தாய் நாட்டிற்கும் tamil மொழிக்கும் என் முதல் வணக்கத்தை சொல்லி, எல்லா கூட்டம் குறையாம வண்டப்பு பாடாம முள்ளு முறியாம முறங்கு பாடாம ஆணு பொண்ணு பேத்து புதிரு கழக உடன்பிறப்புகள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணும் இந்த மாபெரும் கூட்டணி அமைச்சிருக்குது. நாடு சும்மா கடந்தாலும் கிடக்கு, இந்த நாசமத்து போனவை எங்க எடுப்ப? நல்லா இருந்த நாட்டை என்னைக்கு தாலிக்கு தங்கம் தாரம் தாலிக்கு வெங்காயம் தாரம் ஊரை சுத்தி ரோடு தாரம்னு நம்ம தலையில ஓட்டரைச்சு ஓட்டு வாங்கிட்டு போனாங்களோ அன்னையோடய நம்ம நலனுக்கு கேடு வந்து சேர்ந்ததாயா. முன்ன மாதிரி எல்லாம் இல்லை. அன்னைக்கெல்லாம் மாசம் மூணு மழை பெஞ்சது, பண்ணையும் செழிச்சது, எல்லாரும் நல்லா பொழைச்சாங்க. காரணம் என்னன்னா, ஒரு பழமொழி உண்டு, நல்லாள் ஆட்சி செய்ய பாங்குழியும் நீர் சொரியுமா. நல்லவன் ஆட்சியில் இருந்தானா பாறைக்குழி கூட தண்ணி ஊறுமா. இன்னைக்கு இந்த நாசமா போன ஆட்சிக்கு வந்தாங்க, குடிக்கிணறு கூட குடிக்கிற தண்ணி இல்லாத குப்பை மாடா போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவியில சொல்லி தப்பு இல்லை, ஜனங்களை போடணும். என்னைக்கு ஐநூறு ஆயிரத்துக்கு தன்னுடைய ஓட்டை வித்து வாயில போட்டாங்களோ அன்னையோட சுதந்திரம் திறந்து நிக்கிறமே, அந்த சுதந்திரத்தை மீண்டும் கொண்டு வரணும். எப்படி கொண்டாடுறது? அல்ல, என் பொண்டாட்டிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கேட்டேன். அவ என்னன்னா, எங்கிட்ட எங்க இருக்குது பணம் அப்படின்னா, அல்ல எங்க மா எங்க அக்காவை மாதிரி பாம்பு கடிச்சு படுத்துக்கிற பார்க்க போறேன், சும்மா போனா என்ன பாங்க, ஒரு ஆப்பிள் அரிசினால் வாங்கிட்டு போறது இல்லையோ, ஒரு ஐநூறு ரூபா கொடுன்னு. இங்கெல்லாம் பணம் இல்லை ஒண்ணும் இல்லைன்னா. சரி தொலைஞ்சு நாசமா போட்டு காத்தால போனேன், வாழைப்பழம் மூணு பழுத்து இருந்தது, தாரை வெட்டி போய் கொடு பார்த்துட்டு வந்துட்டு. அங்க போனா ராத்திரி எட்டு எட்டே கால் மணி இருக்கு. எங்க அக்கா கம்ப மணியாரம் சொல்லி கள்ளக்கொடை சட்னி ஆட்டி இருந்து சாப்பிட்டுட்டு இருந்து. கணக்கா இந்தியாவினுடைய பிரதமர் மேதகு நரேந்திர modi அவர்கள் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லி ஐநூறு செல்லாது ஆயிரம் செல்லாதுன்னு அறிவிச்சு விட்டார். இருக்கப்பட்டவனெல்லாம் அவர் அவரை போட்டு செத்தா நம்மளுக்கு என்ன? வெடிச்சு காத்தால் பால் கறந்துட்டு தான் பொண்டாட்டி வந்தா, ஏனுங்க ஏனுங்க என்ன புள்ள அப்படின்னு. பேங்க் என்ன திறப்பாங்கன்னா, ஏன் பேங்க் திறந்து என்ன மூணு என்ன பொழுதோட ஒரு ஐநூறு ரூபா கேட்டது. ஓ ஓ நீ கோழி குஞ்சாட்டம் உன்னை எனக்கு பேங்கை பத்தி நீ கேட்கறீன்னு. இல்லையே பணம் ஒரு அறுபத்தேழாயிரம் இருக்குது அப்படின்னா.
பணம் அறுபத்தேழாயிரமா ஏது அப்படின்னு, இது பக்கத்து வீட்டு பரிமளக்கா காசு அப்படின்னா பலார் ஒன்றுட்டு. ஏன் அவன் புருஷ குத்துக்கல்லாட்டு தான் இருக்கிற, அவன் போய் பணத்தை மாட்டா மாட்டானா? தாய் குலங்களே, என் அருமை செல்வங்களே, கருப்பு பணத்தை ஒழிக்கல, நாட்டினுடைய முதுகெலும்பாக சிறுவாட்டு பணத்தை பூரா ஒழிச்சு பொம்பளைகளை பூரா நடுத்தருவு கொண்டாந்து நாம சம்பாரிச்ச காசுக்கு நாமளே தெருவில் போய் நிக்க வச்சான்னு சொன்னா அந்த பெருமை மேதகு நரேந்திர மோடியே சார். ஏன் பொண்டு பிள்ளை இருந்தா தான் அந்த வாசம் தெரியும், பொண்டாட்டி கட்டினவனுக்கு தான் தெரியும் எப்படி அடி வாங்குவ, எப்படி அடிப்ப, எப்படி குழந்தை வச்சுக்கிறது, எப்படி படிப்பு வைக்கிறது, எப்படி சொத்து சேர்த்துறது, எப்படி படிப்பு சொல்லி கொடுக்கறதுன்னு வேற ஆளுக்கு என்னையே தெரியும். கேட்டா சொல்லுவாங்க நாடே நம்மடது, நாடே நம்மடது, எல்லாம் நாடு அவனது ஆகத்தான் பாக்குறாங்க. அல்ல இருக்கிறது பூரா புடுங்கிட்டு நடுத்தருவுல கடைசியில மிச்சம் இருக்கிறது கோமணம் ஒண்ணுதே, உன்னை அதைட்டு உரு உருவிட்டு விடுவாங்களாட்டு இருக்குது. இந்த கொல்லிமலையில மிளகு வேலை இது, தக்காளி வேலை இது, பப்பாளி வேலை இது, கொய்யாக்காய் வேலை இது. ஆனா மிளகுக்கு ஜிஎஸ்டி போட்டு வச்சுக்கிறான் ஐயா. என்னடா ஜிஎஸ்டின்னு கேட்டா குட் அண்ட் சேஃப்டி டாக்ஸ். யாருக்கு டாக்ஸ்? எனத்துக்கு டாக்ஸ்? வீட்டு வரி வாங்கினேன், தண்ணி வரி வாங்கினேன், குப்பை வரி வாங்கினேன், நில வரி வாங்கினேன், கந்தாயம் வாங்கினேன், இத்தனை பத்தாது அப்படின்னு பத்து ரூபாய் காசு சம்பாரிச்சு அதுல ஏழு ரூபாய் புடிங்கிரு. என்ன கண்டு சேனக்கு பொழைக்கிறது? எப்படி அவர்கள் வருது? ஆனா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர்தான் முத முதன்னு வயதான தாய்மாருக்கு தன்னை பெற்ற அஞ்சுகத்தை போல பார்த்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் காசை முத முதல்ல கொண்டாந்த பெருமை டாக்டர் கலைஞரை சாருமா சாரதா. இன்னைக்கு பிஏபி கொடுக்குற ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, ஐயாயிரம் கொடுக்குற, ஏழு ஒன்றரை காசு கொடுக்குறியா? நீ சம்பாரிச்ச காசா? பொண்டாட்டி நாளை வித்து கொடுக்குறியா? இல்ல உங்க அப்பன் சம்பாரிச்ச பூமி வித்து கொடுக்குறியா? எங்க வரி பணத்தை வாங்கி எங்களுக்கு திட்டம் போடுறேன். அப்பேற்பட்ட திட்டம் இன்னைக்கு வருதா? புதுசு காலு கடிச்சுக்கு வளர்த்தா சும்மா சோத்துக்கு வளர்த்தான்னு நாலு நாளைக்கு கொடுக்குறீங்க. நாலாம் மாசம் எல்லாம் சங்கூதிட்டு போயிருது. அல்ல குட்ட வேலைக்கு கொண்டாந்து இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை எதுன்னு கேட்டா இந்த குட்ட வேலை தான். எல்லாம் பாரு, அதுக்கு வேலைக்கு போற ஆளுகளை பாரு, எல்லாம் எண்பது எழுபதுக்கெல்லாம் நைட்டி போட்டு சிக்கடு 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 சிக்கடுன்னு போகுது. நேற்று எங்க ஊர்ல ஒரு ஆயா எண்பத்தஞ்சு வயசுல சிவப்பு கலர் நைட்டி போட்டு ஒரு ஹேண்ட்பேக் மாட்டிட்டு போறான். எங்கேயா போற அப்படின்னா, ஏய் நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படின்னா. நீங்க கவர்மெண்ட் சர்வெண்டா? என்ன கவர்மெண்ட் சர்வெண்ட்? நான் குட்ட வேலை பாக்குறேன்டா, நூறு நாள் சம்பளம் வருது எனக்கு அப்படின்னா. அந்த சம்பளம் கூட இன்னைக்கு சரியா வாரது இல்லைங்க தங்கங்களே. அதுல பாக்குற அந்த ஹேண்ட்பேக்குள்ள மொன்னதேஞ்சு கருக்கத்தி ஒண்ணு இருக்குது. ஒரு இருக்கிறது ஒரு கரெக்ட் கரெக்ட்னு இப்ப போட்டா இருக்கிறா. குறைச்சிட்டு வந்தவ பலாருன்னு ஒண்ணு விட்டா ஏழு அடிக்கிறீங்கன்னா இருக்கிறத ஒரு இருக்கிற இன்னைக்கே ஓட்ட அறுத்து போட்டீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு இடத்தையில போட்டா இருக்கிறது அப்படின்னா. அப்போ இந்த இந்திரா காந்தி அம்மையாரினுடைய நினைவாக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னு மாத்தி இன்னைக்கு வயதான தாய்மார்களுக்கு கூட அடிப்படை ஊதியம் தினம் நூறு ரூபா வரணும்னு சொல்லி தாய் தந்தை சோனியா காந்தியினுடைய அற்ப வலியுறுத்தல் பேரு மன்மோகன் சிங் கொண்டு வந்த திட்டம் தானுங்க இந்த நூறு நாள் திட்டம். அதை கூட நாங்க கொண்டாந்தோம்னு பெருமை வச்சுக்கிறான். ஏதாவது நீ உம்மின்னு எடுத்து ஊதி பொறச்சியா, தவிடுன்னு எடுத்து தட்டி பொறச்சியா? நான் கேட்கிற இடத்துக்காக எட்டு வழிச்சாலை ஆனாலும் கேட்டாங்களோ நீ வந்து ரோடு இல்லாத கிடக்குது. கொல்லிமலையில மாட்டு வண்டி போறதுக்கு தடம் கிடையாது. மலை மேல ஏறுற பஸ் மூணு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. ரோடு தமிழகத்துல எத்தனையோ பக்கம் பள்ளம் எடுத்து படுபடுத்து இட்டாரி போறதுக்கு வழி இல்லாத கிடக்குது. அதையெல்லாம் போட்டு கூட யோக்கியது இல்லையா? மெட்ராஸ் போறதுக்கு வழி இல்லையா? நேரா கள்ளக்குறிச்சி போனா உளுந்தூர்பேட்டை பைபாஸ் ஏறுனா அஞ்சு மணி நேரத்துல போறேன். ஏன் நாங்க மூணு மணி நேரத்துல போறோம். ஆனா அப்படி அவசரம் இருக்கிறவன் ஏரோப்ளைன் இருக்குது, ஏறிட்டு போயிட்டு போறேன். உனக்கு எடுத்துக்கு எட்டு வழிச்சாலை. இதையோ சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த தாது பொருட்களை பூரா கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு இந்த எட்டு வழிச்சாலை கொண்டாந்தாங்களே, அதுக்கு போராட்டம் பண்ண விவசாயிகளை கைத்தொடி வச்சு அடிச்சாடு. அப்ப இந்த ஆட்சி நல்லாட்சின்னு சொன்னா நாக்கு மேல வல்ல போட்டு கேட்டு போயிடலாமா? இன்னைக்கு பசங்களை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிக்க வச்சா ஒரு காலத்துல இன்ஜினியர் வீடு எங்க இருக்குதுன்னு கேட்டா ஊருக்கு நாலு பேர் இன்ஜினியர். அல்ல என்னப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சுல ஆனா இன்ஜினியர் ஆறு நம்ம சேகர் கூட்டம் பயந்து இன்ஜினியர். இது வேற அங்க போனீங்கன்னா செந்தான் தோட்டம் ஊடு பதினாலாம் நம்பர் வீடு பாம்பாங்க. அப்புறம் மறுபடி காலமெல்லாம் வளர்ந்தது இன்ஜினியரோட எங்கன்னா அட ஊருக்கு பத்து பேர் இருக்கிறாங்க இன்ஜினியர். எந்த இன்ஜினியர் கேட்கற சொல்லு அப்படின்னா பேர சொல்லு, அவ அப்பன் பேர சொல்லுனேன். அப்புறம் கொஞ்ச காலம் போய் அட இன்ஜினியரோட எங்கடா இருக்குதுடா, டேய் ஊருக்கு நாற்பது இன்ஜினியர் இருக்கிறாங்க, அட்ரஸ் சரியா சொன்னா தாமுன். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இன்ஜினியரோட எங்கடா இருக்குதுன்னு கேட்டா இன்ஜினியருக்கெல்லாம் எங்கடா ஓடு, ஏதாவது பாலத்துக்கடி படுத்து கிடப்பான் போய் பாருங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டாந்து விட்டுருக்குறாங்கன்னு சொன்னா வேலை வாய்ப்பு கிடையாது. கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு பசங்களை படிக்க வச்சா அந்த பையன் தெல்லவேரி ஆகிறதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அச்சுறுத்தும் பேர்ல ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காக? இன்னைக்கு திருப்பூர்ல சாராய் கடை சாத்திரம்னு ஒரு அக்கா விரவு கிட்ட தூக்கிட்டு போய் நின்னா, நான் போய் கொண்டை பிடிச்சி இழுத்து, இங்க வா இங்க வா, பதினேழு வருஷமா இந்த கடை இங்கதான் இருக்குது, அப்பெல்லாம் ஒண்ணுமே சொல்லல, இப்ப எதுக்கு இந்த கடை சாத்தோடுங்கிற? அட நாசமா போனவனே, என்ற வருஷம் இருபது வருஷமா குடிக்கிற, அவன் குடிச்சு நாசமா போட்டு விட்டுட்டு அதுக்காக நான் கடை சாத்தோன்னு சொல்லு, நான் பெத்து வளர்த்தி இருக்கிற பாரு ஒரு பதினேழு வருஷத்துல ஒரு குரங்கு, அது இப்ப சாராய கடை வாசல் போய் நிக்குது. அதனாலதான் நான் கடை சாத்தோணும்னு சொன்னான்னு சொன்னா, இன்னைக்கு வருங்கால சந்ததிகளை மதுவுக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்க ஆட்சி கலைக்கப்பட வேண்டும். இருக்கக்கூடிய இடைத்தேர்தலிலே அத்தனையும் டிஎம்கே வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கு இந்த மதச்சார்பற்ற மக்கள் நல கூட்டணி, தேசிய கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும் என்று சொன்னா அது இங்க குச்சிருக்கிறாங்க பாரு, இவி கையில் இல்லை, இவி கிட்ட இல்லை. இது என்ன பண்றாங்கன்னா நல்லது பண்றோம்ட்டு வந்துக்கிறாங்க. அப்ப சனங்க நாம என்ன பண்ணணும்னா, எவன் நல்லவனோ எவன் யோக்கி வேணோ எவன் நம்மளுக்கு நல்லது பண்ணுவானோ தெரிஞ்சு ஓட்டு போடணும். இந்த தேர் இழுத்து கொண்டா தெருவில் விட்டாச்சு எங்க வேலை. உன்னை இதை நாமக்கல்ல சுத்தி வாழம் பிடிக்கிறது பூரா உங்க வேலை. ஏன்னா எங்களுக்கு மெராஸ் இல்லை, எனக்கு ஈரோட்டில் இருக்குது ஓட்டு, இங்க இல்ல நாமக்கல்ல. அப்ப உங்களுக்கு தான் இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க சொந்த பந்தத்துக்கு பூரா சொல்லணும். ஏன்னா ஒரு பத்திரிக்கை அடிச்சா ஆயிரம் பத்திரிக்கை அடிப்பீங்க. ஒரு கல்யாணம் வச்சா, ஒரு காது குத்து வச்சா இல்ல காது குத்து வைப்பாங்க, குத்து காது வைப்பாங்க. இதுல குத்து காது வழக்கம் உண்டா? காது குத்து தான் இருக்குது. அது என்ன காது குத்து குத்து காதுக்கு வித்தியாசம்னா, தாய் மாமனுக்கு கூப்பிட்டு எல்லாம் பத்திரிக்கை அடிச்சு மொட்டை அடிச்சு பையனுக்கு காது குத்து வாழைப்பழத்தை வாயில வச்சு காதுல குத்துனா அதுக்கு பேர் காது குத்து. ஆயிரம் பத்திரிக்கை அடிச்சு வர வேண்டிய மொய் பணம் எல்லாம் வராம நகனப்ப பூரா அடமானம் வச்சு குத்துனு கம்மலை அடமானம் வச்சு போட்டு அந்த வேப்ப குச்சி எடுத்து அந்த ஓட்டையில குத்துவோம் பாத்தியா, அதுக்கு பேர் தான் குத்துக்காது. இப்படி அது போட்டிருப்பேன், மொட்டை அடிச்சு காது குத்தப்படும் அப்படின்னு. யாருக்கு மொட்டை அடிக்கிறது? தாய் மாமனுக்கு மொட்டை அடிச்சு மருமகனுக்கு காது குத்துறதுனால அதுக்கு பேர் காது குத்துன்னு மொட்டை அடிச்சு காது குத்துறது. இன்னைக்கு பொம்பளையும் பிரசவ வலிங்கிறது அப்ப சொப்பமா இல்லையக்கா. ஆயிரம் நாயும் பேசலாம், பொண்டாட்டி மோசம்னு பேசலாம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அருமை அண்ணன் குழந்தையன் அவர்களை மதசார்பற்ற கூட்டணியின் சார்பாக வருக வருக என இருகரம் கொட்டு மகிழுகிறோம். அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்டத்துடைய தலைவர் ஆருயிர் அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டு மீண்டும் சொற்பொழிவு தொடங்குகிறது.
இப்படி ஒரு குழந்தை பெத்துக்கறக்க ஒரு பொம்பளை அத்தனை சிரமப்படுறா. அதனாலதான் வள்ளுவன் சொன்னா, எதுடா தாய்மை, எது தாய்மை தெரியுமா? ஆயிரம் தேள்கள் ஒன்று கூடி கொட்டினால் கூட அந்த வழி பெருசா தெரியாதா? எப்ப ஈன்ற பொழுதும் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்று சொன்னா, தன் மகனை அறிஞனாக கலைஞனாக நல்ல தலைவனாக பார்த்தா அந்த பிரசவ வலி கூட மறைஞ்சு போகுமா? இன்னைக்கு இந்த நாசமா போன நாட்டுல பெத்த பையனை குடிகாரனா பார்க்கக்கூடிய நிலைமையில கொண்டாந்து தள்ளி இருக்கிறாங்களே.
எங்க ஊர்ல ஒருத்தன், அக்கா தினம் பத்து மணி ஆனா சாராயம் குடிக்கணும், இல்லைன்னா கையை கிட்டு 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 கிட்டுன்னு மாரியாத்தா கோயில சாமி வந்து ஆடுற மாதிரி ஆடுவேன். கடை வேற பன்னெண்டு மணி வரைக்கும் சாத்தி வச்சுட்டாங்களா? அவன் எதுக்கு சாத்துனான்னா வியாபாரம் குறையும்னு சாத்துனேன். கடை பன்னெண்டு மணி வரைக்கும் முன்னால சட்டத்தான் சாட்டுனேன். போறதுக்கால சட்டத்தை இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பன்ல வச்சிருக்கிறானே. இந்த பக்கம் போய் வாங்கினா நூத்தி முப்பது, இந்த பக்கம் போய் வாங்கினா நூத்தி எழுபது, நாற்பது ரூபா கூட. அதை பத்தி நம்மளால கவலைப்பட மாட்டியா? பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கே குடிச்சு பழக்கப்பட்டாளா அந்த அன்னைக்கு கடை பன்னெண்டு மணி வரைக்கும் திறக்கல. இவனு கையாலெல்லாம் நடுக்கும், ஐயோ கடை திறக்கலையே கடை திறக்கலையே, என்ன வந்துட்டு என்ன வந்துட்டு என்ன வந்துட்டு. கரெக்டா பன்னெண்டு கடை திறந்தாங்க பாரு. ஓடி போய் டப்புன்னு ஒரு குவார்டர் வாங்கினேன். பக்கத்திலே பொட்டி கடை இருந்து ஊறுகாய் வாங்கினேன். ஊறுகாய் வாங்கினேன், பட பட படன்னு ஊத்தி குடிச்சிட்டு இருந்தா பாரு. ஒரு அரை குவார்டர் கூட போகல, வாயில நுர தள்ளிடுது. என்ன பயம், ஏதோ சரக்குல இருக்கிற மிக்ஸ் ஆகி போச்சா, என்ன ஆகி போச்சு, என்ன இப்படி நுர தள்ளுது அப்படின்னு பார்த்தா அந்த சண்டாள பையன் கடைக்காரர் இருக்கிற மாதிரி பொட்டி கடைக்காரன் ஊறுகாய் பாக்கெட்டுக்கு பதிலா ஷாம்பு பாக்கெட் பிச்சு கொடுத்துருக்கிறேன். இவனை அதை போட்டு சாப்பிட்டு இருந்திருக்கிறேன். அப்போ நல்ல குடிமகனாக்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளை பெற்று வளர்த்தினா இவை குடிமகனாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாய் நாட்டிலே இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். தேசிய கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மலர வேண்டும். காங்கிரசின் கை ஓங்கினால் மட்டும்தான் கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க. இன்னைக்கு பதினையாயிரம் கோடி வாங்கிட்டு போன வெளிநாட்டுல பத்து பொம்பளை கூட போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போடுறேன். பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினவன் மானரோசத்துக்கு ஆக்கப்பட்டு கவர் போட்டு தொங்குறான்னு சொன்னா, அப்போ தமிழனுக்கு உசுறு பெருசா மானம் பெருசான்னு கேட்டா உசுரை விட மானம் தாண்டா பெருசு. அந்த மானம் காத்த மரத்தமிழர் வம்சத்துல பிறந்த நாம எந்த காலத்திலையும் பணத்துக்காக ஓட்ட விற்கப்படாது. ஓட்டு வித்து திங்கிறது மட்டும், மானத்தை வித்து திங்கிறது மட்டும். இன்னைக்கு அதை இதையும் சொல்லி மாயவலை விரிப்பாங்க. அவி நினப்பு என்ன தெரியுமா? அவி நினப்பு பணம் இருக்குது ஜெயிச்சுக்கலாம்னு. ஆனா நம்ம மதச்சார்பற்ற கூட்டணியினுடைய நினைப்பு என்ன தெரியுமா? மக்கள் இருக்கிறார்கள் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று. உங்களுடைய முழு ஆதரவும் நமது சின்னம் வெற்றி சின்னம் உங்கள் சின்னம் உதயசூரியன் சின்னத்திலே உதித்தால் மட்டுமே நமது வாழ்க்கையிலே பொலிவு உதிக்கும் என்று சொல்லி இதுவாரும் கேட்ட அனைத்து தாய்க்குலங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நானும் சொல்றேன், நீ பத்து நாளைக்கு ஆம்பளை ஓட்டு கேட்க போவாதீங்க எங்கேயுமே. எல்லாம் வீட்டு வீட்டு வேலை பாருங்க. வீட்டுல இருக்கிற பொம்பளை பூரா கிளம்பி வாங்க. நம்ம ஏகேபி சின்ராஜ் அவர்களே பாராளுமன்றத்தில் கொண்டு விடுற வேலை ஆம்பளைகளுக்கு இல்ல பெண்களுக்கு இருக்குது என்று சொல்லிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி சாடி இரும்பு சாருகிறேன். நன்றி, வணக்கம்.